அனைவருக்கும் வணக்கம். இன்றைய video பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு எளிய முறையில் மூலக்கூறு நிறையை கணக்கிடுதல். முதல்ல நான் எடுத்துக்கிட்ட உதாரணம் கார்பன் டை ஆக்சைடு. இந்த கார்பன் டை ஆக்சைடுடைய மூலக்கூறு நிறையை எப்படி கணக்கிடுறது அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். கார்பன் டை ஆக்சைடுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C O two. So அதில் சியை தனியாகவும் ஓ டூவை தனியாகவும் கொஞ்சம் எழுதிக்கலாம். அதன் பிறகு கார்பனுடைய அணுநிறை பனிரெண்டு, ஆக்சிஜனுடைய அணுநிறை பதினாறு, இரண்டையும் அதனுடைய தலைப்பகுதியில் போட்டு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வலதுபுறத்திலிருந்து நம்ம எல் ஷேப்பில் ஒரு கோடு போடுறோம். இப்போ பாருங்கள், ஆக்சிஜன்லேருந்து ஃபஸ்ட்டு எல் கோடு போடுறேன். அடுத்தது கார்பன்லேருந்து ஒரு எல் கோடு போட்டிருக்கேன். அடுத்தது ஆக்சிஜனுடைய அணுநிறை பதினாறை அதுலேருந்து வந்த எல் கோடுக்கு பக்கத்தில் போட்டுட்டு பெருக்கல் எத்தனை ஆக்சிஜனோ அந்த எண்ணிக்கையை போட்டுக்கணும். அடுத்தது கார்பனுடைய அணுநிறை பனிரெண்டை அதுலேருந்து வரக்கூடிய எல் கோடு பக்கத்தில் போட்டுட்டு பெருக்கல் எத்தனை கார்பன் எண்ணிக்கை இருக்கோ அத்தனை போட்டுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு பதினாறு பெருக்கல் எத்தனை ஆக்சிஜன் இருக்குன்னா ரெண்டு இருக்குது. அப்போ பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அடுத்தது கார்பன் நிறை எண் பனிரெண்டு. ஸோ பனிரெண்டு பெருக்கல் எத்தனை கார்பன் இருக்குன்னா ஒன்று தான் இருக்குது. அப்போ பனிரெண்டு இன்ட்டு ஒன்று பனிரெண்டு. அடுத்தது முப்பத்தி இரண்டையும் பனிரெண்டையும் கூட்டும் பொழுது நமக்கு கூடுதல் நாற்பத்தி நாலு ஆகும். எனவே கார்பன் டை ஆக்சைடின் மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு. இதை கிராமில் சொல்லும் பொழுது நாம் கார்பன் டை ஆக்சைடின் கிராம் மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு கிராம். இந்த நாற்பத்தி நாலு கிராம் என்பது ஒரு மோல் கார்பன் டை ஆக்சைடிற்கு சமம். அப்போ நாற்பத்தி நாலு கிராம் என்பது ஒரு மோல் கார்பன் டை ஆக்சைடு ஆகும். இரண்டாவதாக நாம் பார்க்க இருக்கும் மூலக்கூறு கால்சியம் பாஸ்பேட். இப்போ இந்த C A three P O four ட்வைஸை கொஞ்சம் மாற்றி எழுதிக்கிறேன் பாருங்கள். சிஏ த்ரீ தனியாகவும் பிஓ ஃபோர் ட்வைஸ், இந்த டூ அப்படின்றது பாஸ்பரஸ் மற்றும் ஆக்சிஜன் இரண்டுக்கும் பொதுவானது. எனவே இந்த டூவால் பாஸ்பரஸ் எண்ணிக்கையும் ஆக்சிஜன் எண்ணிக்கையும் பெருக்கி பி டூ ஓ எயிட் அப்படின்னு தனித்தனியாக எழுதிக்கிட்டேன். அடுத்தது ஒவ்வொரு தனிமத்துக்கும் அதனுடைய அணுநிறைய அதனுடைய மேல் பாகத்தில் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கிறேன். கால்சியத்துக்கு நாற்பது, பாஸ்பரஸ் முப்பத்தி ஒன்று, ஆக்சிஜனுக்கு பதினாறு. வலதுபுறத்திலிருந்து எல் கோடு போட போகிறோம். ஸோ ஆக்சிஜன்லேருந்து ஒரு எல் கோடு போட்டு அதனுடைய முடிவில் ஆக்சிஜனுடைய நிறையெண் பதினாறு. எத்தனை ஆக்சிஜன் இருக்குது பாருங்கள், எட்டு. ஸோ பதினாறு இன்ட்டு எட்டுன்னு போட்டுக்கிறோம். அதே போல் பாஸ்பரஸுக்கு
முப்பத்தி ஒன்று இன்ட்டு இரண்டு,
கால்சியத்துக்கு நாற்பது இன்ட்டு மூணு, பதினாறு பெருக்கல் எட்டு நூற்றி இருபத்தி எட்டு,
முப்பத்தி ஒன்று இன்ட்டு இரண்டு அறுபத்தி ரெண்டு,
நாற்பது பெருக்கல் மூணு நூற்றி இருபது. இப்போ இந்த மூன்றையும் நேராக எழுதி கூட்டிக்கிறோம். ஸோ கூட்டும்போது நமக்கு கூடுதல்
முந்நூற்றி பத்து. இந்த முந்நூற்றி பத்து என்பது
கால்சியம் பாஸ்பேட்டின் மூலக்கூறு நிறையாகும். கால்சியம் பாஸ்பேட்டின் கிராம் மூலக்கூறு நிறை
முந்நூற்றி பத்து கிராம். இந்த முந்நூற்றி பத்து கிராம்
என்பது ஒரு மோல் கால்சியம் பாஸ்பேட் ஆகும். சில நேரங்களில் வினாத்தாள் ஐந்து மோல் கார்பன் டை ஆக்சைடுடைய நிறையை காண்க அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க. அதற்காக நம்ம செய்ய வேண்டியது ஒரு மோல் கார்பன் டை ஆக்சைடு என்பது நாற்பத்தி நாலு கிராம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஐந்து மோல் கேட்டிருக்கிறதால நாற்பத்தி நாலு இன்ட்டு ஐந்து, அப்போ நமக்கு இரநூத்தி இருபது கிராம். இரண்டு மோல் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி நாலு இன்ட்டு இரண்டு, ஸோ எண்பத்தெட்டு கிராம். ஸோ எப்படி வேணால் நம்ம என்ன பண்ணலாம், மாற்றி மாற்றி கணக்கீடு போடலாம். கடைசியாக இரண்டு மோல் ஹைட்ரஜன் மூலக்கூறின் நிறையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது இந்த ஸ்லைடில் போட்டிருக்கேன், ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.